Bollywood superstar Aamir Khan அவர் வந்து ரகசியமாக சினிமா துறையிலிருந்து வெளியேற நினைப்பது எதுக்குன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னாங்க பாலிவுட்லையும் சரி, அவர் ஒரு ஹீரோவும் சரி, டேரக்டர், இவர் ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு பல அம்சங்களை வந்து நம்ம Aamir Khan சொல்லிட்டு போகலாம். அவர் தாங்க யாருக்கும் தெரியாமல் சரி ரகசியமாக சினிமா துறையை விட்டு வந்து விலக போவது வந்து எதுக்குன்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் வந்து காரணம்லாம் தெரிஞ்சிருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். மறந்துடாமல் உங்களுக்கெல்லாம் நம்ம Aamir Khan ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் தட்டி விட்டு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம Aamir Khan வந்து சினிமா துறையிலேருந்து விலகுனால் உங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஃபீலிங் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து பின் பண்ணிட்டு போங்க. எண்டில் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. லகான் படங்கள் மற்றும் 3 இடியட்ஸ் போன்ற ஒரு ஃபேமஸான பல படங்களில் நடித்தவர் தான் Bollywood super star Aamir Khan. தமிழில் எடுத்துக்கிட்டால் நம்ம கஜினி அந்த படத்தைங்க ரீமேக் பண்ணி ஹிந்தியில் வந்து ரிலீஸ் பண்ணி ஒரு மாபெரும் வெற்றியெல்லாம் வந்து அடைஞ்சிருக்காப்புல. அவரை பற்றி பலருக்கும் வந்து தெரியாத ஒன்று என்ன என்றால், கொரோனா காலத்தில் வந்து என்ன ஆச்சுன்னா அந்த டயத்தில் தன்னுடைய குடும்ப உறவினருடன் நேரத்தை செலவதற்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக அவர் சினிமா துறையிலிருந்து ரகசியமாக வந்து விலகியிருக்காப்புல. எனக்கு நடிப்பும் சரி படமும் சரி போதும் என்று நான் என் குடும்பத்துடன் வந்து கூறினேன் என்று Aamir Khan வந்து தெரிவிச்சிருக்காப்புல ப்ரெஸ் மீட்டிங்கில். படம் தயாரிக்கவோ நடிக்கவோ டைரக்ட் பண்ணவோ எனக்கு விருப்பம் வந்து இல்லை, நான் என்னுடைய குடும்பத்துடன் வந்து இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று அவர் பிரஸ் மீட்டிங் சொல்லியிருக்காரு. சினிமாவால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கும் ஒரு நாட்டில் அவர் சினிமாவில் இருந்து வெளியேறிந்தால் அது ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் தன்னுடைய முடிவை வந்து பலரும் வந்து கவனிக்கப்படவில்லை. ஏனென்றால் கொரோனா பெருத்தோட்டத்தில் மிகவும் வந்து குறைவான படங்களே தயாரிக்கப்பட்டு உள்ளது என்று அவர் வந்து விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. யாருக்கும் இது வந்து தெரியாது என்று அவர் வந்து கூறியுள்ளனர். ரசிகர்கள் கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். ஏனென்றால் Aamir Khan நீண்ட நாளில் சினிமா துறையில் இருந்து விலகி இருக்கவில்லை. தற்போது மீண்டும் வந்து சினிமா துறைக்கு வந்து திரும்பி வந்து உள்ளனர். அவர் தயாரித்துள்ள படம் தான் லாபட்டா லேடிஸ் என்ற இந்தி படத்தின் ப்ரொமோஷன் பணிகளுக்கு ஈடுபட்டு வருகிறார். இந்தியா அதிகாரப்பூர்வமாக ஆஸ்காருக்கு அந்த படங்க நாமினிலாம் வந்து பெற்றிருக்காங்க. அதனால அங்கே ஆஸ்கார் வந்து அந்த படத்து மூலம் வந்து நிறைய வந்து வாங்கியிருக்காங்க. தன்னுடைய பிள்ளைகளை தான் மீண்டும் வந்து சினிமா துறைக்கு வந்து செல்ல வேண்டும் என்று நம்ம Aamir Khan வந்து வலியுறுத்திருக்காங்க. Aamir Khan ஓடங்க பிள்ளைகளை தான் நீங்கள் வந்து சினிமா வந்து போகணும் போகணும்னு சொல்லிட்டு வலியுறுத்திருக்காங்க. உங்களுடைய 24 மணி நேரம் வந்து எங்களால் இருக்க வந்து முடியாது, போய் உண்மையான வாழ்க்கையை வந்து வாழுங்கள் என்று அவர்கள் கூறியது மேற்காட்டிய Aamir Khan. ஏன்னாங்க Aamir Khan ஓட புள்ள வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களால வந்து அப்பா எங்க கூட வந்து 24 ஹவர்ஸ் வந்து இருக்க முடியாது, போய் உங்களுக்கு என்ன தோணுதோ உங்க லைஃப் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அமீர்கானோட பிள்ளைகள் வந்து சொல்லியிருக்காங்க. மீண்டும் வந்து சினிமாவுக்கு செல்ல அவர்கள் என்னை வந்து வலியுறுத்தியுள்ளார் என்று Aamir Khan வந்து கூறியுள்ளனர். 59 வயதான Aamir Khan நடிகர்னு சொல்லலாம், டைரக்டர்னு சொல்லலாம், ஒரு ப்ரொடியூசர்னு சொல்லலாம். 30 ஆண்டுகளால் திரைத்துறையில் வந்து வலம் வருகிறாப்புல. சினிமாலும் சரி, பாலிவுட்டின் மெகா ஸ்டாரான ஷாருக் கான், சல்மான் கானோட பாலிவுட்ல கான்களில் வந்து ஒருவராக அறியப்படுவது தான் Aamir Khan. சமூக பிரச்சனைகளுக்கு வந்து மையமாக வைத்து எடுக்கப்படும் படங்களுக்கு அறியப்படும் Aamir Khan பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்து ஒரு வசூலும் சரி ரெக்கார்டு எல்லாம் வந்து முடிச்சிருப்பாப்புல. ஒரு சாதனை வந்து படைச்சிருப்பாரு. ஆஸ்கர் ஒன்று அவருக்குங்க புதுசு வந்து கிடையாது. ஏன்னா அந்த ஆஸ்கர் வாங்குறது வந்து அவ்வளோ வந்து ஈஸி வந்து கிடையாது. ஏன்னா அவ்வளோ வந்து கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து பெற்றாது ஆஸ்கர் விருது வந்து வாங்க முடியும். அது மாதிரி நம்ம அமீர்கானுக்கு வந்து ஆஸ்கர் விருதுன்னா ஒரு மேட்ரே வந்து கிடையாது. ஆஸ்கர் ஒன்று அவருக்கு வந்து புரியாத ஒரு விஷயம் வந்து கிடையாது. 2002ஆம் ஆண்டு தான் சிறந்த வெளிநாட்டு மொழி படமாக லகான் என்ற படம், சரிங்களா, அவருக்குங்க அந்த லகான் படம் தான் ஒரு மாபெரும் இட்டு கொடுத்து வேர்ல்டு முழுக்க வந்து ஃபேமஸ் வந்து ஆயிட்டாப்புல. ஆஸ்கருக்கான பரிந்துரையே லிஸ்ட்ல இடம்பெற்று உள்ளது. 19ஆம் நூற்றாண்டில் தான் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தின் போது உருவாக்கப்படும் ஒரு கிரிக்கெட் அணியை மையமாக கொண்டு லகான் அந்த படம் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. லாபெட்டா லேடிஸ் மூலமாக அந்த படங்க ஒரு ஆஸ்கர் விருது வந்து தட்டு தட்டு தட்டி விட்டுருச்சு. லாபெட்டா லேடிஸ் அந்த திரைப்படம் வந்து ஒரு புதிய வரலாற்றை படிக்க காத்திருக்கிறது Aamir Khan சொல்லியிருக்காரு. ஆஸ்காரை மட்டும் கிடையாது, இந்த படம் வந்து தட்டி சென்றால் இந்த விருதை பெறும் முதல் இந்திய ஒரு படமாக வந்து அறியப்படும். பரிந்துரையில் பட்டியலில் வந்து இந்த படம் வந்து இடம்பெறுகிறதா என்பது செவ்வாய்க்கிழமை அன்று எப்பவும் தெரிஞ்சுவிற்றும். விருதுகளை எவ்வாறு தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறும் Aamir Khan, சினிமா என்பது ஒவ்வொரு நபரை வந்து பொறுத்து மாறிவிடும் என்று சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த வெற்றி இந்தியாவுக்கு வந்து மிகவும் வந்து முக்கியம் என்கிறார்கள் Aamir Khan. இந்தியர்கள் சினிமாவை வந்து கொண்டாடும் நபர்கள், நாங்கள் இந்திய திரைப்படம் ஒன்றுக்கு ஆஸ்கர் கிடைக்க வேண்டும் என்று பல காலமாக வந்து வெயிட் பண்ணி சரி காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை வந்து நடைபெறவில்லை. இந்த படம் வெற்றி பெற்றால் கொண்டாடப்படும் என்று கூறியுள்ளனர். நாட்டு மக்களுக்கும் சரி நாட்டுக்கும் சரி இந்த படம் வந்து ஒரு ஆஸ்கரை வென்றால் நான் வந்து மிகவும் சரிங்களா பெருமைப்பட்டு மகிழ்ச்சி வந்து அடைகிறேன் என்று Aamir Khan வந்து கூறியுள்ளனர். வட இந்தியாவின் கிராமப்புறத்தை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டு உள்ள படம் தான் லாபட்டா லேடிஸ் என்ற படம். அந்த லாபட்டா லேடிஸ் படத்தோடங்க கதை வந்து என்னன்னா சிம்பிளா சொல்லி முடிக்கிறேன். ஒரு இளைஞன் தவறாக வேற ஒரு பொண்ணை வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து வந்து விடுவாப்புல. அவருடைய மனைவி வந்து காணாமல் வந்து போய் விடுவாங்க. தன்னைத்தானே சரிங்களா பார்த்து கொள்ளும் நிலைமைக்கு அந்த பெண் அவரோட மனைவி வந்து ஆளாகி இருக்காங்க. இளைஞன் மீண்டும் வந்து தன்னுடைய மனைவியை வந்து கண்டுபிடித்தாரா, அவருடைய அந்த மணமகள் வந்து என்ன ஆனார் என்பதுதான் படத்தின் வந்து கதை சொல்லிட்டு போலாம். குடும்ப வன்முறை உள்ளிட்ட உணர்வுபூர்வமான விவரங்களில் பெண்கள் எவ்வாறு நடத்தப்படுகிறார்கள் என்பது நகைச்சுவை பாணியில் அந்த படத்தைங்க ஒரு வேற லெவல் எடுத்திருக்காப்புல டைரக்டரும் சரி ப்ரொடியூசர் சொல்லலாம். இடம் மாறிய நபர்கள் நகைச்சுவை காமெடி என்று இந்த படத்தின் கதையை ஒரு ஷாக் பிரிக்கன் ஒரு கதையை போலவே இருக்கும் என்கிறார்கள் Aamir Khan. ஆனால் பெண்கள் பிரச்சனைகள் குறித்து பல ஒரு முக்கியமான விவரங்களை வந்து பேசுகிறது இந்த படம். ஒரு பெண்ணுங்க தனியா போனா அந்த பெண்ணு எவ்வளவு சமாளிக்கிறது, என்னென்ன வந்து பிரச்சனை வந்து பேச முடியும்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த படத்து மூலம் எப்படி தெரிவிச்சிருக்காங்க. அவர்களின் சுதந்திரம் சரி, அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது முடிவு செய்வதற்கான சுதந்திரம் போன்ற பல ஒரு விஷயங்களை தொட்டு செல்கிறது இந்த லாபட்டா லேடிஸ் என்ற திரைப்படம். இதுதான் இந்த படத்தை தயாரிக்கும் எண்ணத்தை வந்து ஏற்படுத்தியுள்ளது என்று Aamir Khan வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். சமூகத்தில் நாம் எதிர்த்து கொள்ளும் சில பிரச்சனைகளை பற்றி மக்களுக்கு உணர்ந்த ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறியுள்ளனர். உலகின் உள்ள பெண்கள் அனைவருக்கும் பல்வேறு சவால்களை வந்து எதிர்கொண்டு வருகின்றார்கள். உண்மையான சவால்களை கொண்டது அவருடைய வாழ்க்கை சொல்லலாம். அப்படியான சூழலை பெண்கள் வெளியே கொண்டதாருக்கும் ஒரு படமாக இங்கே உள்ளது என்பது நான் வந்து உணர்ந்தேன். அதனால தான் நான் அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணேன், தயாரித்து நினைத்தேன் என்று லாபட்டா லேடிஸ் குறித்து பேசுகிறாப்புல Aamir Khan வந்து தன்னுடைய முன்னாள் மனைவி, Aamir Khan ஓட முன்னாள் மனைவி, அவங்க பேரு கிரண் ராவ், அந்த படத்தை வந்து இயக்க வேண்டும், சரிங்களா, டைரக்டரா வந்து ஆக்க வேண்டும் என்பதால் திட்டமிட்டோட இருந்துள்ளன Aamir Khan. அதனால 2005ஆம் ஆண்டுல தான் திருமணம் செய்து கொண்ட அவர்கள் இரு தம்பதிகளுங்க, Aamir Khan உம் சரி அவரோட மனைவி வந்து கிரண் ராவ், அவங்க வந்து 2005ஆம் ஆண்டு தான் திருமணம் செய்த கொண்டு போது அவர்கள் 2021ஆம் ஆண்டில தான் பிரிந்து விட்டதாக அலோஸ்மெண்டும் சரி அறிவிச்சிருக்காங்க. இருப்பிலும் ஒரு தனிப்பட்ட வாழ்வும் சரி வேலையும் சரி ஒன்றாக அவர்கள் வந்து பயணிக்கின்றார்கள். நான் கிரணை வந்து தேர்வு செய்ய காரணம் வந்து ஒன்று என்று Aamir Khan சொல்லியிருக்காப்புல. ஏனென்றால் அவர் மிகவும் வந்து நேர்மையாக வந்து செயல்படுவார், அதுதான் எனக்கு வந்து தேவைப்பட்டது என்று Aamir Khan வந்து தெரிவிச்சிருக்காரு. நாங்கள் ஒருவரை ஒருவர் வந்து மதிக்கிறோம், ஒருவர் மீது ஒருவர் அன்பு எப்படி செலுத்துகிறோம். எங்களின் உறவுகள் மாற்றங்கள் ஏற்படுத்திருக்கலாம், ஆனால் ஒருவர் மீது மற்றொரு ஒருவர் வைத்திருக்கும் அபிப்பிராயம் ஒன்றுதான் புரியவில்லை என்கிறார்கள் Aamir Khan. ஆனால் அனைத்தையும் சுமூகமாக சென்றது என்று கூறிவிட இயலாது என்று கூறிய Aamir Khan படப்பிடிப்பு தளத்தில் விவாதங்களை வந்து ஏற்பட்டதாகவும் ஒப்புக்கொண்டிருக்காப்புல. விவாதம் வந்து எதுவும் வந்து இல்லாமல் ஒரு ஒரு படத்தை உருவாக்க முடியாது. நாங்கள் ஒவ்வொரு தருணத்திலும் சரி விவாதத்திலும் சரி ஈடுபடுவோம். எங்களிடம் வந்து பலமான கருத்துக்கள் வந்து இருந்தன என்று Aamir Khan வந்து கூறியுள்ளனர். ஆனால் எங்கள் உணர்வுகள் ஒன்றாக வந்து இருக்கும். நாங்கள் அடிப்படையாய் அம்சங்கள் மீது விவாதங்களை வந்து செய்வதில்லை. சில நேரங்களில் சிறந்த முறையில் ஒரு விஷயத்தை தெரிவிக்க நாங்கள் வந்து முயற்சிப்போம் என்று கூறியுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் நூற்று கணக்கானில் வந்து இந்தியாவில் வந்து மொழி படங்கள் வந்து வெளியாக வந்து உள்ளது. ரசிகர்கள் மனதில் திரைப்படங்களும் சரி நட்சத்திரங்களும் சரி இருக்கும் வரவேற்பை குறைத்து தான் மதிப்பிட வந்து இயலாது. சமீபத்தில் கூட வந்து ட்ரிபிள் ஆர் படத்தில் வந்து இடம்பெற்று உள்ள நாட்டு நாட்டு பாடல் சரிங்களா, தி எலம்பேண்ட் விஸ்பரஸ் படமும் வந்து ஒரு ஆஸ்கர் விருதுகளை வந்து முறையே ஒரிஜினல் பாடல் மற்றும் சிறந்த ஒரு ஆவண குறும்பட பிரிவுகள் வந்து பெற்று வந்து உள்ளது. ஆனால் சர்வதேச திரைப்பட பிரிவில் இதுவரை வந்து விருதுகள் வந்து கிடைக்கவில்லை. இதற்கு காரணம் போட்டிதான் வந்து என்கிறார்கள் Aamir Khan. இந்தியா பல ஒரு அற்புதமான படங்களை பல ஆண்டுகளால் வந்து எடுத்து வருகிறது. ஆனால் சரியான படமும் சரி சிறந்த படமும் சரி ஆஸ்கர் வந்து செல்லவில்லை. அது தவிர தாங்க உங்களிடம் வந்து படம் 5000 படங்கள் வந்து போட்டியிட வந்து இல்லை. 80ல இருந்து 90 படங்களோட எப்ப போட்டுகிறது. அவை அனைத்துமே உலகின் சிறந்த படங்கள் என்று Aamir Khan வந்து கூறியுள்ளனர். பாலிவுட் படம் ஆஸ்கரை ஒரு நாள் வெல்லுமா என்று கேட்டபோது அதற்கு வாய்ப்பு இருப்பதாக அவர் வந்து தெரிவிச்சிருக்கார்கள் Aamir Khan. ஆனால் இந்தியர்கள் உலக மக்களுக்கு வந்து ஏற்ற வகையில் படங்களை உருவாக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். நான் ஒரு சர்வதேச ரசிகர்கள் பற்றி யோசித்தே வந்து இல்லை. இந்தியாவிலும் சரி அதிக அளவில் ரசிகர்கள் வந்து இருப்பதால் இது எங்களுக்கு வந்து எட்டவில்லை. உலக பார்வைகளுக்கு ஏற்ற வகையில் படம் வந்து எடுத்தால் மட்டுமே இது வந்து சாத்தியமாகும். ஆனால் தற்போது அதற்கு நாங்கள் வந்து தயாராக வந்து இருக்கிறோம் என்று எனக்கு வந்து தோன்றவில்லை என Aamir Khan வந்து கூறியுள்ளனர். லாபட்டா லேடிஸ் தவிர்த்து அடுத்த ஆண்டு வெளியாகி உள்ள சித்தாரே ஜமீன்பார் படத்தின் மீதும் கவனம் வந்து செலுத்தியப்பன வர்றாப்புல Aamir Khan. ஆண்டுக்கு ஒரு படமாக வந்து எடுக்க விரும்பும் அவர் இந்தியா ஒரு புராணமான மகாபாரதம், அந்த மகாபாரதம் வந்து கதையை எடுப்பதாக தன்னுடைய அவரோடங்க அமீர்கானோட நீண்ட நாள் ஆசை சொல்லிட்டு போகலாம். மகாபாரத கதையை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய கனவு திட்டம் வந்து சொல்லிட்டு போகலாம். திரைத்துறைக்கு மீண்டும் வந்த பிறகுதான் சில விஷயங்களை மாறுபட்டதாக செய்ய அவர் வந்து ஆர்வம் வந்து காட்டி வருகிறாரு. நீங்கள் ஒரு விஷயத்தில் தீவிரமாக ஈடுபடும் நபர் என்று என்னுடைய மகன் வந்து கூறினான் என்று Aamir Khan வந்து தெரிவிச்சிருக்காப்புல. நீங்கள் ஒரு கடிகார முல்லை போல ஒரு புறம் சென்றால் படம் வந்து படம் படம் மட்டும் என்ன இருக்கிறீங்க, மற்றொரு புறம் வந்து எடுத்துக்கிட்டால் இப்போது குடும்பம் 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 என்று எப்பனா இருக்கிறீங்க. ஆனால் இவை இரண்டையும் வந்து நடுவே ஒரு பற்றியும் சிந்திக்க வேண்டும் என்று தன்னுடைய மகன் கூறியதை நினைவு வந்து கூறுகிறார்கள் Aamir Khan. முயற்சி செய்து கொஞ்சம் சமநிலைக்கு வர வேண்டும் என்று மகன் கூறியதை குறிப்பிட்டிருக்காப்புல Aamir Khan. எனக்கு அவன் வந்து கூறியது சரி என்று எப்பனா தோன்றுகிறது. அப்போது முதல் நான் அந்த சமநிலையை எட்ட வந்து முயற்சிக்கிறேன். உண்மையிலே முன்னை விட வந்து காட்டிலும் அதிகமாக நான் வந்து உழைப்பது போன்று இருக்கிறது. ஆனால் 6 மணிக்கு மேல் வந்து நான் வந்து எந்த வேலையும் வந்து செய்வதில்லை என்று அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். மனநலம் சார்ந்த செயல்படும் தன்னுடைய மகனால் ஈர்க்கப்பட்டு தற்போது மன ஒரு நல ஆலோசனை வந்து பெற்று வருகிறார்கள் Aamir Khan. இது உண்மையாகவே எனக்கு உதவி ஒன்று, என்னை நன்றியாக வந்து புரிந்து கொள்ள எனக்கு உதவுகிறது. இப்போது வேலைக்கும் சரி தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி இடையிலான அந்த சமநிலை வந்து எட்டியது போல இருக்குது என்று Aamir Khan வந்து கூறியிருக்காப்புல. மறந்துடாம இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. முழுக்க முழுக்கங்க நான் வந்து Aamir Khan ஐ பற்றி சிம்பிளாக வந்து பேசிட்டு எல்லாம் முடிச்சிட்டேன். இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா? அப்போனா ஒன்றும் பண்ண தேவையில்ல, என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் பட்டன் இருக்கும்ல, அதை வந்து டிங்கின்னு கொடுத்துருக்குங்க. அப்போதாங்க நான் ஒரு ஒரு நாளைக்கு வீடியோலாம் போடும்போது உங்களுக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் டம்மின்னு வந்து கேட்கும், சரிங்களா? அப்புறம் என்ன, நம்ம அடுத்த சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Love you. Jai Hind.